இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் புதிய வேளாண் சந்தைப்படுத்துதல் உள்கட்டமைப்பு திட்டம் குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய வேளாண் பொருளாதாரத்துறையின் கல்வி உதவியாளர் முனைவர் வி. பாலமுருகன் அவர்கள் தரும் தகவல்கள்.
பொதுவாக இந்தியாவின் விவசாயம் என்பது விவசாயிகள் பெரும்பாலும் சிறு மற்றும் குறு விவசாயிகளாகவே காணப்படுகிறார்கள். அவர்களுக்கு முதலீடு என்பது மிகவும் அரிதாக மற்றும் குறைவாகவும் கிடைக்கக்கூடியது. மற்றும் இந்திய விவசாயிகள் உற்பத்திக்காக அவர்களோட நேரத்தையும் அவர்களோட பணத்தையும் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி மார்க்கெட்டிங்காகவோ சந்தைப்படுத்தலுக்காகவோ ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நிறைய இடர்பாடுகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இடர்பாடுகள் அப்படின்றப்போ இயற்கை சார்ந்த இடர்பாடுகள், பூச்சி மற்றும் நோய்கள் சார்ந்த இடர்பாடுகள், அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங் சார்ந்த இடர்பாடுகள், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் பாலிசிஸ் சார்ந்த இடர்பாடுகள், இப்படி நிறைய இடர்பாடுகளை விவசாயிகள் சந்திச்சுட்டே இருக்காங்க. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உற்பத்தியில் மட்டுமே அவங்களோட நேரத்தை செலவிடுகிறார்கள். சந்தைப்படுத்துதலில் அவர்கள் பெரும்பாலும் அவர்களுடைய நேரத்தை செலவிடுவது இல்லை. ஸோ இதனால் இடைத்தரகர்களின் மேலாதிக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையவே நம்மளால் பார்க்க முடியும் இந்தியன் agriculture மார்க்கெட்டில். ஸோ இதில் இடைத்தரகர்கள் விவசாயிகளை நிறைய டாமினன்ட் பண்ணும்போது அவங்களோட மேலாதிக்கம் அதிகமாக இருக்கும்போது நுகர்வோருக்கு விவசாய பொருட்களோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். அட் the same time விவசாயிகளுக்கு producer share in consumer rupee அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அரிதாக ரொம்ப குறைவாகவும் சென்று சேரும். இதனால் இந்திய அரசாங்கம் பல திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அதாவது 1960க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வணிக நோக்கத்தில் விவசாயிகள் விவசாயம் பண்ணுறது இல்லை. அவங்க வீட்டுக்கு தேவையான பொருள், அவங்க கால்நடைக்கு தேவையான பொருள், அவங்க அடுத்த சீசனுக்கு தேவையான விதை, இந்த மாதிரி பொருட்களை மட்டும் அவங்க உற்பத்தி பண்ணிக்கிட்டு அதோடு இருந்துக்கிட்டாங்க. அப்போ 1960ஸ்க்கு அப்புறம் தான் இந்த விவசாயம் என்பது ஒரு வணிக நோக்கில் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வணிக நோக்கில் அந்த விவசாயம் செய்யும் போது தான் அந்த சந்தைப்படுத்துதல் உபரி அப்படின்னு சொல்லுவோம், மார்க்கெட்டபிள் சர்ப்ளஸ் அப்படின்றது அதிகமடைந்தது. இந்த மார்க்கெட்டபிள் சர்ப்ளஸ் அதிகமாகும் போது தான் இந்த நாட்டினுடைய விவசாயம் சாராத சமூகத்திற்கும் உணவு, உடை மற்றும் அனைத்து வகையான பழம், காய்கறி எல்லாம் சென்று சேரும். ஆக கவர்மெண்ட் அரசு குறிப்பாக மொத்த உற்பத்தியில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இந்த மார்க்கெட்டபிள் சர்ப்ளஸில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. மார்க்கெட்டபிள் சர்ப்ளஸ்ன்றது சந்தைப்படுத்துதல் உபரி. இந்த சந்தைப்படுத்துதல் உபரி தான் விவசாயம் சாராத சமூகத்துக்கு சென்றடையக்கூடிய உணவு மற்றும் இதர பொருட்களாகும். இதனை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க. அதில் முக்கியமான ஒரு ஸ்கீம் தான் ISAM அப்படின்னு சொல்கிறாங்க, integrated agriculture marketing infrastructure scheme. இதோட சப் ஸ்கீம் தான் agriculture மார்க்கெட்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்கீம் அப்படின்னு சொல்கிற ஸ்கீம். ஸோ இதோட இந்த ஸ்கீம் வந்து 2018 இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க Government of India, Ministry of Agriculture and Farmers Welfare. இதில் வந்து 2018 இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இது வந்து வருகிற 2026 வரை தொடரும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஸ்கீமோட பெனிஃபிஷியரிஸ் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஃபார்மர், தனிப்பட்ட நபர் ஒரு வேளாண் உட்கட்டமைப்பை உருவாக்க முடியும். அதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து சப்போர்ட் கொடுக்குறாங்க, சப்சிடி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இண்டிவிஜுவல் ஃபார்மர், ஒரு தனிப்பட்ட விவசாயி ஒரு வேளாண் சார்ந்த உட்கட்டமைப்பை உருவாக்க முடியும். அதாவது ஸ்டோரேஜ் கோடவுனாக இருக்கலாம், இல்லை சயின்டிஃபிக் ஸ்டோரேஜ் கோடவுன்ஸாக இருக்கலாம், இல்லை கோல்டு ஸ்டோரேஜாக இருக்கலாம், இல்லை ட்ரையிங் யார்டாக இருக்கலாம். இது எல்லாமே என்னவா வேணா இருக்கலாம், அது அவங்களோட விருப்பம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உழவர் உற்பத்தி நிறுவனங்கள், FPOன்னு சொல்லுவோம், ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன். அதுக்கப்புறம் செல்ஃப் ஹெல்ப் குரூப், சுய உதவி குழுக்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் மூலமாக அதில் இருக்கிற மெம்பர்ஸும் இதில் வந்து பெனிஃபிஷியராக ஆட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஏஜென்சிஸ், வேரியஸ் ஏஜென்சிஸும் இதில் இன்வால்வ் ஆக முடியும். ஸோ இவங்க எல்லாமே பெனிஃபிஷியரிஸ். அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டோட சப்சிடி பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக பேக் ஹண்டட் சப்சிடி. இந்த பேக் ஹண்டட் சப்சிடி அப்படின்றது நம்ம எந்த கமர்ஷியல் பேங்க்கில், நேஷனலைஸ் பேங்க்கில் வேணாலும் இந்த லோன்ஸை நம்ம அவைல் பண்ணிக்க முடியும். லோன்ஸ் அவைல் பண்ணிவிட்டு பேக் ஹண்டட் சப்சிடி நம்ம நபார்டு மூலமாக, ரூட்டட் த்ரூ நபார்டு தான் இந்த சப்சிடி ஸ்கீம்ஸ் எல்லாமே. இந்த ஸ்கீம்ஸை நம்ம அவைல் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சப்சிடி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக 33% ஃபார் வடகிழக்கு மாநிலங்கள், அப்புறம் மலை பிரதேசங்கள், அதுக்கப்புறம் பெண்கள், ஆதி திராவிடர்கள், பழங்குடியினர்கள், அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு அப்படின்னு சொல்கிறோம். இவங்க எல்லாத்துக்குமே வந்து 33%. அப்போ ஜென்ரல் கேட்டகரியில் வர்ற எல்லாருக்குமே வந்து 25% சப்சிடி, 25%. இது வந்து சப்சிடியோட நார்ம்ஸ். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு கமர்ஷியல் பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணுறோம், இதை அவைல் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சப்சிடியை பே பண்ணுறோம். யூஸ்வலாக இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பதனிடுதல் மற்றும் கையாளுதல், அறுவடை பின்சார் கையாளுதல் எஃபெக்டிவாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அறுவடை பின்சார் செயல் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் ரொம்ப ஈடுபடுறது இல்லை. அதனால அதில் வந்து லாசஸ் நிறைய இருக்குது. இதில் வந்து இடைத்தரகர்கள் தான் ரொம்ப மோஸ்ட்லாக வந்து டாமினன்ட் இருக்கிறாங்க. அது ஒரு ப்ராப்ளம். அதனால அறுவடை பின்சார் அறிவியல் தொழில்நுட்பத்தை இதில் கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் விவசாயிகளுக்கு நல்ல விலையில் அந்த விளைபொருட்கள் வந்து சென்றடையணும் அப்படின்னு, நல்ல விலை கிடைக்கணும் அப்படின்றது பார்க்குறாங்க. அட் the same time கன்சியூமருக்கும் நல்ல விலை போய் சேரணும் அப்படின்னு இது பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணுறதுக்கு அவங்களா தன்னார்வமாக வரணும் அப்படின்றது கவர்மெண்ட்டோட அப்ஜெக்டிவாக இருக்குது. இந்த திட்டத்தில் விவசாயிகள் மற்றும் பயனாளிகளுக்கான நன்மைகள் என்ன என்று பார்த்தோமானால், விவசாயிகளுக்கு நல்ல விலையில் அந்த தரமான பொருட்களை சந்தைப்படுத்துதலுக்கு உதவுகிறது. அந்த விளைபொருளானது நுகர்வோருக்கும் சரியான விலையில் சென்றடைகிறது. இடைத்தரகர்களின் டாமினன்ஸ் வந்து குறைக்கிறோம். அது ஒரு நல்ல ஸ்கீமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, உழவர் சந்தைகளை இ-நாம் மூலம் இணைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. That is மின்னணு நேஷ்னல் agriculture மார்க்கெட்டிங் சொல்கிறோம், எலக்ட்ரானிக் நேஷ்னல் agriculture மார்க்கெட்டிங். அது மூலமாக இருக்கிற உழவர் சந்தைகள் எல்லாத்தையும் இணைக்கணும் அப்படின்றத பார்க்குறாங்க. மேலும் விவசாயிகளுக்கு அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்களை கொண்டு சேர்க்கணும் அப்படின்றதும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் விவசாயிகள் பதனிடுதல் மற்றும் பதப்படுத்துதலில் வந்து அவங்களோட ப்ராடக்டை ப்ராசஸ் பண்ணி சேல் பண்ணும்போது அந்த ப்ராடக்ட்டுக்கான விலை வந்து இன்னும் அதிகமாக கிடைக்கும். அது வந்து விவசாயியோட வாழ்வாதாரத்தை உயர்த்தும் அப்படின்றது கவர்மெண்ட்டோட நோக்கமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து அதில் அந்த மெம்பர்ஸ்க்கான ஒரு நன்மைகளாக பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் நம்ம இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணுறோம், எப்படி இந்த ஸ்கீமை வாங்குறோம்னு பார்த்தீங்கன்னா, எனி நேஷ்னலைஸ்ட் பேங்க், இல்லை ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸாக இருக்கலாம், இல்லை கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸாக இருக்கலாம், இல்லை district cooperative bank, regional rural bank, NABARD. So இந்த மாதிரி நீங்கள் எந்த நேஷ்னலைஸ்ட் பேங்க்கில் வேணாலும் நம்ம இந்த ஸ்கீமுக்கான ப்ராஜெக்ட் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனோட கைடன்ஸ் படி நீங்கள் பேக் ஹண்டட் சப்சிடிக்கு அப்ளை பண்ணணும். அதுவும் வந்து நபார்டுக்கு அப்ளை பண்ணணும். So back ended subsidy will be routed through the NABARD. So இது மூலமாக நமக்கு வந்து விவசாய சந்தைப்படுத்தல்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடைக்குது, அதாவது உட்கட்டமைப்பு கிடைக்குது. உள்கட்டமைப்பு அப்படின்றது மெயினாக வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா ஸ்டோரேஜ் கோடவுன். ஸ்டோரேஜ் கோடவுன்றப்ப மேபி சயின்டிஃபிக் ஸ்டோரேஜ் கோடவுனாக இருக்கலாம், இல்லை கோல்டு ஸ்டோரேஜ் கோடவுனாக இருக்கலாம், இல்லை வந்து மொபைல் ட்ரக்ஸில் இருக்கு இல்லைங்களா, அதுவும் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த ஸ்கீமோட சிறப்பம்சங்கள்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் வி. பாலமுருகன் அவர்களை 09994546008 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.